குனிந்து அரசியல் செய்தவர்களுக்கு மத்தியில் குடும்ப அரசியல் செய்வது தப்பே கிடையாது. அண்ணா தம்பியாக இருந்தவர் நம்மை அனாதையாக விட்டு செல்லவில்லை. பெண்களுக்கெல்லாம் இன்னொரு அண்ணாவை கொடுத்து சென்றிருக்கிறார். அவர்தான் தளபதி அவர்.
ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை
பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா அந்த உலகம் அவங்கள பத்தினின்னு சொல்லுச்சு. இப்ப பெண்கள் நாங்க வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தா எங்க குடும்பமே பட்டினின்றதை மறந்துடாதீங்க.
அருமை.
ஆதாரமே இல்லாம நாங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கெல்லாம் ஜாலியா வாழலாம்.
ம் ம் ம்.
ஏன்னா எங்களை சேதாரம் இல்லாம பாத்துக்கிறதுக்கு திமுக என்கிற ஒரு கழகம் இருக்கு.
ஆஹா,
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
உண்மையாகவே பெண்கள் எங்களுக்கு தான் நிறைய செஞ்சிருக்காரு. நான் ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏன் சொல்ற?
பெண்களுக்காக 2 திட்டம் புதுமையா கொண்டு வந்தார்.
ஓ,
அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்கன்றதுனால நான் சொல்றேன். பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் திட்டம் அது.
ம் ம்
என்ன அதிகாரம் தெரியுமா? நிலையான பெண்கள் அதிகாரம் அளிக்கும் திட்டம் ஒண்ணு, டைனமிக் பெண்கள் அதிகாரம் அளிக்கும் திட்டம் ஒண்ணு.
ம்.
இதுல நான்லாம் ரெண்டாவது வகை. நான்லாம் டைனமிக் பொண்டாட்டி
டைனமிக் பொண்டாட்டினா?
என் ஹஸ்பண்டுக்கு.
ஆ
நிலையான பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் திட்டம் அப்படின்னா 24 மணி நேரமும் பெண்கள் அந்த நிலையான திட்டத்துல இருந்து வேலை செய்யணும்னு அர்த்தம்.
ஆ. ஓ,
டைனமிக்னா ஹாஃப் ஆஃப் இருந்துக்கலாம்.
ஆஃப் ஆஃப் இருந்துக்கலாம்.
இப்ப நான்லாம் ஹாஃப் ஆஃப், பாதி நேரம் நான் பட்டிமன்றம் வந்துடுறேனே.
ஓ ஓ, நீ ஆஃப் பொண்டாட்டி அப்படி தானேப்பா சொல்லுதாங்க.
டைனமிக் பொண்டாட்டின்னு சொல்றேங்க.
நீ தானேப்பா சொன்ன. ஆ
நல்லா யோசிச்சு பாருங்களேன். எங்க வீட்டுல எல்லாம் நானும் என் வீட்டுக்காரும் எல்லா வேலையுமே பகிர்ந்து தான் பார்ப்போம்.
ம்.
அந்த உரிமை எனக்கு கொடுத்திருக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ, என்னென்ன வேலைலாம் உங்கள் வீட்டுக்காரர் செய்வார்?
தளபதி அவர்கள் தான். நல்ல கைத்தட்டல் கொடுங்க. ஏங்க, எங்க வீட்டுக்காரு ரொம்ப ஈஸியா சமைச்சிடுறாருங்க. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறேங்க.
அவர் சமைச்சிடுறாரு, நீ காய் கட் பண்ணி கொடுக்குற.
எஸ், அவர் அவ்வளோ ஈஸியா துணியெல்லாம் துவைச்சு மடிச்சு வைக்கிறாரு.
சரி. ஆ,
அதை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து கொண்டு போய் ஊற வைக்கிறேன்.
ஊற வைக்கிறது உன் வேலை, துவைக்கிறது அவர் வேலை.
ரொம்ப ஈஸியா பண்ணிடுறாரு.
ம் ம் ம்
முன்னாடிலாம் என் வீட்டுக்காரெல்லாம், என் வீட்டுக்கார் மட்டும் என்ன, எல்லா வீட்டுக்காரும் அதிகாரம் பண்ணி பொண்டாட்டியை கூப்பிட்டுருக்கலாம். இதோ பாரு, ஒழுங்கா வந்து டீ போடு, காஃபி போட்டு கொடு, சமைச்சு கொடு, எல்லாம் கேட்டிருக்கலாம்.
ம் ம்
இப்ப அதெல்லாம் பண்ணவே முடியாது.
ம்.
டீ போட வாமான்னு கூப்பிட்டவங்க இப்ப கிடையாது. டீ போட வாமான்னு கேட்கறவங்க தான் இப்ப இருக்கிறாங்க.
டீ போடவாமா?
எஸ், என்ன பெண்களுக்கு
ஆ, ஆனால் நான் அப்படி கிடையாது. நான்லாம் மிரட்டி வேலை வாங்குவேன்.
என்ன
ஏ, அங்கே என்ன பண்ற? எல்லா துணியும் கொண்டு வந்து இங்கே போடு, நானே சோப் போட்டு ஊற வச்சு துவைச்சு காய போடுறேன். அவ்வளோ மானஸ்தான் நான்.
பெண்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தார்.
எனக்கு நான் துவைக்க போகிறது முன்னாடியே நிச புருஷ துவைச்சிட்டு இருப்பாப்புல. நாங்கள் ரெண்டு பேரும் கம்பெனி தான் துவைப்போம்.
இல்ல நல்லா யோசிச்சு பாருங்களேங்க.
நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வந்து பேசும்போது கூட சொன்னாங்க, அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வந்தது.
ஏ ம் ம்
நல்ல மரத்தினால் உள்ள உரத்தினால் உடல் திறத்தினால் சிறிய முரத்தினால் புலியை துரத்தினால் ஒரு தமிழ் பெண்.
ஆ
அப்பேற்பட்ட தமிழ் குடியில் பிறந்த அவர்களை நாங்களும் பின்பற்றுகிறோம் என்பதுதான் உண்மை.
ஆ
அப்பேற்பட்ட அவங்க வரும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, கோயிலுக்குள்ள அர்ச்சகராக நான் நுழையாவிட்டாலும் சரி ஒரு மனுஷனா எனக்கு போகிறதுக்கு வழி கொடுங்கன்னு கேட்டாங்கன்னு.
ம் ம்
அதையே தான் கலைஞர் அவர்கள் சொன்னார். எப்படி தெரியுமா?
ம்
கோர்ட்டுக்கு குற்றவாளி மட்டும்தான் போவானா, என் வாதாட வக்கீல் போகவே மாட்டானான்னு கேட்டார்.
ம் ம்
அதே திட்டத்தை தான் ஆண்கள் எல்லாம் அர்ச்சகராக இருந்த திட்டத்தை பெண் அர்ச்சகர் வேண்டும் என்று 1970ல கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாரு. ஆனா இதோ பக்கத்துல இருக்கிற செங்கல்பட்டு மாவட்டத்துல மாடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தேவபுரீஸ்வரர் ஆலயத்தில் ஒரு பெண் இன்றைக்கு அர்ச்சகராக இருந்து நல்ல கைத்தட்டல் கொடுங்க
ஆ ஆ
வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயங்க. இது பெண் உரிமைக்காக அவர் பட்ட விஷயம் இல்லையா?
அருமை அருமை அருமை. ம் ம்
அவருக்காகவே ஒரு பாட்டு நாங்க கொடுத்தோமே, அக்கா மட்டும் தான் பாடுவாங்களா?
ம் பாடு, யார் வேணான்னு சொன்னா.
இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது சார்.
ஆஹா,
நான்லாம் ஒரு வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு கொள்கையோட போனேன்.
என்ன கொள்கை?
அந்த வீட்டுல என் மாமியார்லாம் போட்டோல மட்டும்தான் இருக்கணும்னு நினைச்சேன்.
படுபாவி பாதகத்தி.
இல்ல அப்படி நான் நினைச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா அப்படி பண்ணலைங்க. ஏன்? 80 வயதாக என் மாமியார் இருந்தாலும் கூட இன்னைக்கும் என் மாமியார் 23,000 ரூபாய் பென்ஷன் வாங்கி எங்க குடும்பத்தை காப்பாத்துறாங்களே
ஆ அதுக்காக உயிரோட வச்சிருக்கான் மாமியா, அதுக்காக வச்சிருக்கேன்
அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க.
ஏன்
சத்தியமா எனக்கெல்லாம் என் மாமியார் மாமனாரை விட என் புருஷனுடைய மாமியார் மாமனார்னா அவ்வளோ பிடிக்குங்க.
எப்படி சொல்றா பாருங்க டைமிங்கா. அவங்க அம்மா அப்பா தான் அது. ஆ ஆ
ஏன் என் அப்பா அம்மாவை எனக்கு பிடிக்க கூடாதா? இப்போ முதல்வர் அவர்கள் ஒரு பேறுகால விடுப்புன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு 9 மாதம் விடுப்பு இருந்தது.
ம்
அந்த குழந்தை ஏங்குமா வீட்டுல? 9 மாசம் குழந்தைய பச்சிளம் குழந்தைய வீட்டுல விட்டுட்டு போனா அந்த பிள்ளை என்ன பண்ணும்?
ஆ
அந்த குழந்தை ஏங்குகிற தவிப்பை கூட மாற்றி 12 மாசம் தன் தாயோடு அந்த குழந்தை அரவணைப்போடு இருந்தா தான், தாய்ப்பாலை குடிச்சாதான், ஒரு வருஷமாவது அந்த குழந்தை தாய்ப்பால் குடிச்சாதான் வீர தமிழச்சியாக வெளியே வரும் என்பதற்காக 12 மாசமா மாத்துனது யாருக்காக உரிமை?
ஆ
யோசிச்சு பாருங்க. இப்ப எனக்காகவே ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க.
ம் என்ன என்ன திட்டம் உனக்காக?
நான்லாம் படிச்சு முடிச்சு 12 வருஷம் ஆயிடுச்சு.
சரி,
ஆனாலும் கூட திருப்பி காலேஜில் இப்ப போய் ரீஜாயின் பண்ணியிருக்கேன்.
எதுக்கு?
என்னமோ ஒன்று படிக்கணும்னு. 1000 ரூபா தராங்கல்லங்க மாசம், புதுமை பெண் திட்டம்.
ஆ, அது பெண்களுக்கான திட்டம்.
யோசிச்சு பாருங்க.
இல்லை நீ போறிய. ஓ சரி சரி, நீயும் பெண் தானே, நம்பிட்டேன்.
ஏன்னா நானும் பெண் தானே.
எப்படி நம்புறது? ஆதார் கார்டு வச்சிருக்கியா?
இங்க நல்லா ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கங்க, எங்கள்கிட்டலாம் ஆதார் கார்டெல்லாம் கேட்காதீங்க.
ம் ம்
ஆதாரமே இல்லாம நாங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கெல்லாம் ஜாலியா வாழலாம்.
ம் ம் ம்.
ஏன்னா எங்களை சேதாரம் இல்லாம பாத்துக்கிறதுக்கு திமுக என்கிற ஒரு கழகம் இருக்கு, பிரச்சனையே கிடையாதுங்க.
ஆஹா. ம்
அண்ணா தம்பியாக இருந்த கலைஞர் அவர்கள் நம்மளை எல்லாம் அனாதையாக விட்டு சென்றார் என்று நம் நினைத்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
சத்தியமா கிடையாது. அண்ணா தம்பியாக இருந்தவர் நம்மை அனாதையாக விட்டு செல்லவில்லை. பெண்களுக்கெல்லாம் இன்னொரு அண்ணாவை கொடுத்து சென்றிருக்கிறார்.
ஆஹா ஆஹா.
அவர்தான் தளபதி அவர்கள்.
அருமை அருமை அருமை. ஆ
ஏங்க, அவரின் வழியில வந்த எத்தனையோ பேருங்க இன்னைக்கு செயல்பாடுகள்ல எவ்வளவு ஈஸியா எல்லா விஷயங்களும் பெண்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க இன்னைக்கு கஷ்டப்படவே தேவையில்லைங்க.
ஆ.
அதுவும் நான்லாம் கிச்சன்லாம் எனக்கு எங்க இருக்குன்னே தெரியாது.
ஓ.
அதிகாரம் பண்ணலாம்.
ஆ.
ஏன் மாசம் நான் நல்லா சம்பாதிக்கிறேன்.
ஆ.
30% மட்டுமே இருந்த அரசு ஊழியர்களுக்கு, பெண்களுக்கு அதை 40% உயர்த்தி கொடுத்தவர் தளபதியார் அவர்கள் இந்த 2022.
ஆ. ஆஹா ஆஹா. ஆ.
அதை ரொம்ப ஈஸியா ரெண்டே வரியில சொல்லணும்னா, ஈடு இணையில்லா ஆட்சி, அதற்கு இந்த 2.5 ஆண்டுகளே சாட்சின்னு சொல்லலாம்.
அருமை அருமை.
யோசிச்சு பாருங்க.
ம்
நல்லா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். கலைஞர் அவர்கள் ஆட்சி புரிந்தாரு, அவருடைய மகன் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாரு, அவருடைய மகனையும் கொண்டுட்டு வந்துட்டாரு.
ம். ஆ.
நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, குடும்ப அரசியல் பண்றீங்க, குடும்ப அரசியல் பண்றீங்க, குடும்ப அரசியல் பண்றீங்க. நான் என்ன சிம்பிளா கேக்குறேன், சிம்பிளா நான் சொல்றேன்.
அதெல்லாம் ரொம்ப பழைய ஸ்டேட்மெண்ட்டு. ம் ம்.
குனிந்து அரசியல் செய்தவர்களுக்கு மத்தியில் குடும்ப அரசியல் செய்வது தப்பே கிடையாது.
அருமை.
நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
ம்
நம்ம பொதுவாவே நம்ம யாரை பார்த்து பயப்படுவோம்?
ம்
சாதாரண மக்கள் நமக்கு மேல இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை பார்த்து பயப்படுவோம்.
ம்
ஆனா அந்த காவல்துறை அதிகாரிகள்ல கூட பெண்களுக்கு எத்தனையோ இடர்பாடுகள் இருக்கும்.
ம்.
இனிமேட்டு எந்த பாதுகாப்பு படையிலும் பெண் காவலர்களை யாருமே நியமிக்க கூடாது, அவங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்கட்டும்னு சொல்லி ஆணை பிறப்பிச்சிருக்காருங்க தளபதி அவர்கள்.
அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? தெருவோரத்தில் இருக்கிற பெண்கள் இருப்பாங்க பாதுகாப்புக்கு. அவங்க ஒரு அவசரத்துக்கு போகிறதுக்கு கூட முடியாது. அதனால் தெருவோரத்தில் இருக்க பாதுகாப்பில் இருக்கிற பெண்களை நியமிக்க வேண்டாம், அவசரத்துக்கு ஆண்களையே நியமியுங்கள் என்று பாதுகாப்பு சட்டம் போட்டிருக்கார. யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
ஆ.
ஏங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் பெண் பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற நிலை இருந்தது.
ம் ம்.
இந்தியாவில் பெண் பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற நிலை மாறி இந்தியாவையே காப்பாற்ற பெண் பிள்ளைகளால் தான் முடியும் என்கிற நிலை வந்திருக்குல்ல.
அழகு அழகு அழகு.
காலை உணவு திட்டத்தை பத்தி அக்கா சொன்னாங்கங்க. அது மண்ணுரிமைக்கான திட்டம் தான், நான் இல்லைன்னு மறுக்கவே கிடையாது. ஆனாலும் கூட அதிலும் ஒரு சுயநலம் இருக்கிறது தளபதி அவர்களுக்கு. என்ன தெரியுமா?
என்னது?
ஒவ்வொரு பெண்ணும் காலையில எந்திரிச்சு, அதுவும் பட்டிமன்றம் பேசிட்டு போய் நாங்க 4 பேரும் காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா சார்?
நீ சமைக்கிறதே கஷ்டம்.
அதான் கேட்குறேன்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறோங்க.
ம்
அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க எல்லாம் சமைக்க கூடாதுன்றதுக்காக காலை உணவு பள்ளியில் இருக்கிறது, வந்து செல்லுங்கள் சிறார்களேன்னு அப்பேற்பட்ட திட்டத்தை அறிவிச்சார்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு திட்டங்களுங்க பெண்களுக்காகத்தான் நான் சொல்லுவேன்.
ம்
எல்லாவற்றிலையுமே பெண்கள் இல்லை என்றால் என்ன இருக்கு இந்த உலகத்துல?
ம்
கவிஞர் கோ அவர்கள் தான் அழகா சொன்னாரு, எண்கள் இல்லை என்றால் கணிதம் இல்லை, பெண்கள் இல்லை என்றால் இவ்வுலகத்தில் மனிதமே இல்லைன்னு சொன்னாரு.
அருமை அருமை அருமை. ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நிறைவா வந்துடுறேன்.
ஆ
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா இந்த உலகம் அவர்களை பத்தினின்னு சொல்லுச்சு.
ஆமாம்.
கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா இந்த உலகம் அவங்கள பத்தினின்னு சொல்லுச்சு. இப்ப பெண்கள் நாங்க வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தா எங்க குடும்பமே பட்டினின்றதை மறந்துடாதீங்க.
அருமை. ம்
ஐடி கம்பெனில இருந்து நைட்டி கம்பெனி வரைக்கும் எல்லாத்துலயும் பெண்கள் நாங்க வந்துட்டோம்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட எங்களுக்கு பெண்ணுரிமை மீட்கத்தான்னு நாங்க பெருமையா சொல்லிக்கலாங்க, அதுல தப்பே கிடையாதுங்க.
ஆ தப்பு கிடையாது.
முத்தமிழ் அறிஞரின் கலை எழுத்து தமிழகத்தின் தலையெழுத்து என்றே சொல்ல வேண்டும்.
ம்
கரு குவளை சுமந்து, கரு குவளை சுமந்து அஞ்சுகத்தாய் உன்னை திருக்குவளை தன்னில் ஈன்றது தமிழினத்தின் பெரும் கவலை தீர்க்கத்தான்.
ம்
வானத்தை அளக்கலாம், வானத்தை அளக்கலாம், கலைஞரின் ஞானத்தை அளக்க முடியுமா?
ஆ ஆஹா.
தளபதியின் ஆட்சி பலருக்கு தாங்க முடியாத எரிச்சலை தந்து கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்
புயல் கடலில் மையம் கொள்ளும், புயல் கடலில் மையம் கொள்ளும், கலைஞர் என்னும் புயல் கரையில் மையம் கொண்டுள்ளது.
ம் ஆஹா.
ஏன் இப்படி சொல்றேனே?
ம்
பெரியார் திராவிடத்தின் முன்கை, பெரியார் திராவிடத்தின் முன்கை, அண்ணா திராவிடத்தின் முழங்கை.
ஆஹா. ம் ம் ம்
பெரியார் திராவிடத்தின் முன்கை, அண்ணா திராவிடத்தின் முழங்கை, கலைஞரின் திராவிடத்தின் முழு கை, தளபதி திராவிடத்தின் முழு நம்பிக்கை என்றே சொல்லலாம்.
ஆஹா.
அப்பேற்பட்ட முழு நம்பிக்கையை மக்களுக்கு விதைத்திருக்கிற நம்ம தளபதியார், நம்ம முதல்வர் அவர்கள் என்றைக்குமே பெண்களுக்கான திட்டத்தை தான் முன்னுரிமை வைப்பார் என்பதை சொல்லி, இந்த மேடையில கூட பெண்கள் 4 பேராக எங்களுக்கு தான் முன்னுரிமை இருக்கிறது என்பதை நீங்கள் தீர்ப்பாக தர வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன்.
ம் ஆ
நன்றி, வணக்கம், ஜெய்.
அருமை அருமை அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.